வீட்டாண்ட போனால் கண்டுக்கூட மாட்டார். என் வீட்டிலேருந்து வெளியே வரும்போது.
இன்னும் பிஸியாக எங்கேயோ போகிறீங்க நீங்கள். கூட போகிறாலும் கூட வேகம். நீங்கள் வேகம்னா பரவாயில்ல, அவர் இன்னும் வேகம்.
மைக்கெல்லாம் இல்லையா? வேணாவா? சரி சரி.
ஹலோ, எங்கம்மா இருக்கீங்க? எங்க கொடியேற்றத்துக்கு எல்லாம் வந்து நின்றுட்டு இருக்காங்க.
அவர் கொடி ஏற்றுறதுக்கு மட்டும் வந்து.
தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவஜாயானம் நமோ லோயம் சர்வசாகுணம். தமிழ் தாழ்வாழ்த்து.
మీరు పోండి, చేయండి, మీరు చేసుకోండి. రండి.
சுரேஷ் ஏத்துங்க, சுரேஷ்.
పోండి సార్, మీరు పోండి సార్, మీరే VIP ఇప్పుడు చేయండి సార్.
మీరు.
రెండు பேரும்.
வசந்த்ல இல்லை.
ரெண்டு பேரும் அவர் ஏற்றலாம் சார், அவர் ஏற்றலாம் சார். கூட நில்லுங்க, கூட நில்லுங்க. ஏத்துப்பா, நீ ஏத்துப்பா.
போங்க ஜி, போங்க.
இன்னும் கொஞ்சம் கீழே, கொஞ்சம் கீழே இருக்கும். ஓகே, போதும்.
கொடிப்பாட்டு.
Standard Tirukkural.
வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. பொருள்: வில் வீரனின் பகையினைப் பெற்றாலும் சொல்வன்மை உடைய அறிஞரின் பகையினைப் பெறக்கூடாது. பின்கூறுக. வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. Proverb.
All that glitters not gold. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. Repeat the proverb. All that glitters is not gold. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல.
Teacher speech. Kamali. அனைவருக்கும் 77வது குடியரசு தின நல்வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இன்று 77வது குடியரசு தினம். குடியாட்சி, மக்களால் மக்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் ஆட்சி நிறுவப்பட்ட நாள் இன்று. 1950 ஜனவரி 26 அன்று முதல் குடியரசு ஆட்சி இந்தியாவில் ஏற்படுத்தப்பட்டது. பாரத கண்டத்தின் எண்ணற்ற அரசர்கள் ஆட்சி முடிவுக்கு கொண்டு வந்து அவர்களை அடிமைப்படுத்தி ஆங்கிலேயர்கள் மட்டுமன்றி பிரெஞ்சுக்காரர்கள், டச்சுக்காரர்கள் ஆகிய ஐரோப்பிய கண்டத்தைச் சேர்ந்த பல்வேறு நாடுகள் இந்தியாவின் மீது வியாபார நோக்கத்திற்காக வந்து இந்தியாவை அடிமைப்படுத்தி இந்தியாவில் உள்ள இயற்கை வளங்களை சுரண்டி மன்னர்களில் இருந்த ஆட்சியை கைப்பற்றி ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை இந்தியா முழுவதும் பரப்பினர். அவ்வாறு ஆங்கிலேய ஆட்சி முடிவுற்று சுதந்திர தினத்திற்கு அப்புறம் குடியரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இன்றைய தினம்தான் குடியரசு தினம். இந்த குடியரசு தின நாளில் இந்தியாவை வல்லரசாக அனைவரும் பாடுபடுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
வாங்க.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
சம்பத்
இன்றைய தினத்தினுடைய சிறப்பாக சொல்லணும்னா, உலகத்தில் எந்த நாட்டிற்கும் கிடைக்காத ஒரு பெருமை நமக்கு உள்ளது. உலகம் முழுவதிலும் ஏறக்குறைய 350க்கும் மேற்பட்ட மொழிகள் நடைமுறைகள் உள்ளன. பெரும்பாலான மக்களால் பேசப்படுபவை. இதில் 150க்கும் மேற்பட்ட மொழிகள் இந்தியாவில் மட்டுமே உள்ளது. பல வகையால் நாம் பிரிவுபட்டிருந்தாலும் ஒரு கூரையின் கீழ் அரசியல் அமைப்பு, பல பிரிவுகள், பல வகையான ஜாதி, இன, மொழி இவை அனைத்திலும் வேறுபட்டிருந்தாலும் அனைவரும் இந்தியன் என்ற ஒரு பிரம்மாண்டமான தொகுப்பின் உச்சத்தை தான் உலகம் நம்மை வியந்து பார்க்கிறது. எவ்வளவு வேறுபாடுகள் இருந்தாலும் திடீரென்று ஏதோ ஒரு சகிக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டால் நாம் இந்தியர் என்பதை உலகிற்கு நிலைநிறுத்தி வருகிறோம். இதற்கு என்ன உதாரணம்னா, நாம் அனைவரும் கட்டுக்கோப்பாக உள்ளவர்கள். நமக்குள் ஆயிரம் பிரச்சனைகள், அவற்றையும் கடந்து நாம் ஒன்றாக இன்றும் நிலைத்திருக்கிறோம் என்றால் இதற்கு முக்கிய காரணம் என்றால் கட்டுப்பாடு. இதில் ஒரு ரெண்டு சின்ன எக்ஸாம் மட்டும் சொல்லிடுறேன். உதாரணமாக வேறுபடு, வேறுபாடு, மாறுபடு, மாறுபாடு, இந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் எடுத்து சிம்பிளாக சொல்லிடுறேன். முதலில் நாம் திருந்தினால் உலகம் தானாக திருந்தும். பிறதிலிருந்து நீ வேறுபடு, தானாகவே வேறுபாடு தோன்றும். பிறதிலிருந்து நீ மாறுபடு, தானாகவே மாற்றங்கள் ஏற்படும். அதனால் முதலில் நாம் நம்மை திருத்திக் கொள்வோம். பிறகு அனைத்தும் நம்முடைய கண்ணோட்டத்தில் வேறுபட்டதாகவே தெரியும். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
பாபா சம்பத்
சார் வாங்க. சம்பத் ஒன்று ரெண்டு பேசணும் வாங்க.
வாங்கப்பா, டிரைவர் சார் சொல்லுப்பா.
டீச்சர்ஸ் யாருன்னா பேசணும்.
Some lady teacher.
Somebody? No? Yes, Kaushal.
Kausar miss.
இதோ அவங்க ஃப்ரெண்ட் வந்தாங்க. Yes, come madam, come madam.
Good morning everyone. Happy Republic Day. Republic Day என்னத்துக்காக கொண்டாடுறோன்னா, 1947ல் நம்ம சுதந்திரம் கிடைஞ்சிருச்சு. ஆனாலும் கிடைச்சதுக்கப்புறமும் பிரிட்டிஷர்ஸ் ரூல்ஸ் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். அது நமக்கு வேணாம். நம்மளோட இந்தியா வந்து நிறைய டைவர்சிட்டி இருக்குது. நிறைய ஸ்டேட்ஸ், நிறைய லாங்குவேஜஸ், நிறைய கல்ச்சர்னு டைவர்சிட்டி நிறைய இருக்குது. ஸோ நமக்குன்னு ஒரு ரூல் இருந்தால் தான் அவங்களோட இதெல்லாம் ஒரே ஒரு கல்ச்சர், ஒரே ஒரு லாங்குவேஜ். ஸோ அதையே நம்மளாலையும் ஃபாலோ பண்ண முடியாது அப்படின்றதுக்காக நமக்காக சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இதை வந்து பார்த்திங்கன்னா 1930ஸ்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 1930ல் ஸ்டார்ட் பண்ணி 1949லேயே அதை ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. 26 நவம்பர் 1949லேயே அது பண்ணிட்டாங்க. ஆனால் நமக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணது அப்படின்னு பார்த்தா ஜனவரி 26, 1950. கான்ஸ்டிடியூஷன் இது வந்து பார்த்திங்கன்னா உலகத்திலேயே லாங்கஸ்ட்டு ரிட்டன் கான்ஸ்டிடியூஷன் வந்து இந்தியாவது தான்.
எவ்வளோனா 399 ஆர்டிகல்ஸ் இருக்குது, 26 பார்ட்ஸ் இருக்குது, ஷெட்யூல்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எக்ஸ்ட்ராவாக நம்ம அதை மாடிஃபை பண்ணிக்கலாம்னு நமக்கு அந்த ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ 100+ நம்ம மாடிஃபை பண்ணி டுடே டேட்டில் 490 வரைக்கும் அந்த ஆர்டிகல்ஸ் இருக்குது. ஸோ நம்மளுடைய கான்ஸ்டியூஷன் தான் வேர்ல்ட்லேயே லாங்கஸ்ட். ஸோ நம்ம இந்தியாவுக்குன்னா நம்ம அதை கண்டிப்பாக நம்ம ப்ரௌடாக அதை ஃபீல் பண்ணிக்கலாம். நம்ம இது ஒரு ப்ரௌட் மூமெண்ட்னு சொல்லிக்கலாம். ஸோ அந்த சுதந்திரத்துக்காக போராடினவங்க, இந்த கான்ஸ்டியூஷன் எழுதினவங்க ஒருத்தரது கிடையாது, டாக்டர் அம்பேத்கர் மட்டும் கிடையாது. அவங்க வந்து 299 பீப்புள்ஸ் அந்த அசம்பிளியில் இருந்தாங்க. கான்ஸ்டியூஷன் அசம்பிளியில் 299, நியர்பை 300 பீப்புள்ஸ் இருந்தாங்க. அவ்வளோ பேரும் சேர்ந்து தான் இவ்வளோ ஸ்டேட்ஸ்லேருந்து, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஸ்டேட்ஸ்லேருந்து, டிஃப்ரெண்ட்டான கல்ச்சர்லேருந்து கொண்டு வந்து நமக்கு இதை வந்து கான்ஸ்டியூஷனை ஒன்றா கொடுத்தாங்க. அதில் சீஃபாக இருந்தது தான், சீஃப் தான் வந்து பார்த்திங்கன்னா டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். ஸோ நம்மளுடைய இது ரொம்ப பெரிய ப்ரௌடான மூமெண்ட் இந்தியாவுக்கு. அது ஞாபகப்படுத்துறதுக்காக தான், ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸை வந்து நம்ம பெருமைப்படுத்துறதுக்காக தான் நம்ம இந்த டேவை நம்ம ரிப்பப்ளிக் டே கொண்டாடுறோம். Thank you.
வணக்கம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா குடியரசு தினம்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. நம்மளுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சில கடமைகள், சில உரிமைகள்லாம் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கும் வந்து விட்டு கொடுக்காம நம்முடைய உரிமைகள், நம்முடைய கடமைகள் நாம தான் வந்து செலுத்துறதுக்காக தான் இந்த குடியரசு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. வாய்ப்புக்கு நன்றி.
Happy Republic Day to all. I would like to thank everyone who have presented here and hoist the flag. I would like to thank our principal sir, our CO sir, and our manager sir, and all the dignitaries who have presented here. And thank you so much to all the students and all the staff members. Thank you.
Attention. தேசிய கீதம்.
Jana Gana Mana Adhinayaka Jaya He Bharat Bhagya Vidhata. Punjab Gujarat Maratha Dravida Utkal Vindhya Himachal Yamuna Ganga Uchchal Jaladhi Taranga. Nane Jahe Tava Shubh Ashish Mahe Gahe Tava Jaya Gatha.
Jana Gana Mangala Dayaka Jaya He Bharat Bhagya Vidhata. Jaya He, Jaya He, Jaya He, Jaya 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 He. School dismiss.
Happy wedding. இன்றைய நம்மளுடைய மேனேஜர் சாருடைய திருமண தின நாள். ஸோ அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் நம்ம வந்து.
Happy wedding day sir. Sorry, எனக்கு தெரியாது சார்.
பரவாயில்ல. Thank you.
இந்த அப்படி நின்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு ஸ்டில் எடுத்துருவான். அங்கே நின்னுங்க. அப்படி இப்படி திரும்ப. ஆ ஓகே.
அவன் கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி இல்லை இதுல?
ஆ?
அவன் கொஞ்சம் அகலமாக இருக்கிற மாதிரி இல்லை? ஆ? அதான்.
அதான்.
இந்த சைடு இப்போ தான் உடஞ்சிருக்குது.
எப்பன்னு தெரியல.
இப்போ தான் லேட்டஸ்ட்டாக இவங்க மாற்றி கீத்தி இது பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ தான் உடஞ்சிருக்குது. வேறு எதுவும் மூர்த்தியில் எங்கேயும் எதுவும் இது இல்லைப்பா. மூர்த்திலாம் நல்லா தான் இருக்கு.